மாட்டிறைச்சி தடைக்கு எதிராக ட்விட்டரில் திராவிட நாடு hastag ட்ரெண்ட் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவதை தடை செய்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தது மத்திய அரசு. விவசாய காரணங்களுக்காக மட்டுமே மாடுகளை விற்கவும் வாங்கவும் சட்டத்தில் புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. இந்த தடை அறிவிப்பு நாடு முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இறைச்சி விற்பனையாளர்கள் தங்கள் வாழ்வாதாரம் முற்றிலும் முடங்கிவிடும் என அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் தலைவர்களும் இந்த தடை அறிவிப்புக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். இதனிடையே ட்விட்டரில் திராவிட நாடு என்ற hastag ட்ரெண்ட் ஆனது. இதில் கேரள மாநிலத்தவர்கள் மத்திய அரசின் அறிவிப்பை உறுதியாக எதிர்க்க தொடங்கியுள்ளனர். இதையடுத்து கேரளாவில் பல்வேறு இடங்களில் மாட்டுக்கறி உண்ணும் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் கேரள மாநிலத்தவர்களால் திராவிட நாடு hastag ட்ரெண்ட் செய்யப்பட்டது. பல்வேறு தமிழர்களும் கன்னடர்களும் இதில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து அகில இந்திய அளவில் ட்ரெண்ட் செய்தனர். மைல்கற்களில் இந்தி திணிக்கப்பட்ட போதும் தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பை ட்விட்டரில் பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.